The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். அவார்டு குடுடா ட்ரம்ப்பே, இந்த மீம் வந்து தமிழ் மீம் உலகத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். கிட்டத்தட்ட ட்ரம்ப் அவர்களே எனக்கு யாராவது அவார்டு கொடுங்க அப்படின்னு கேட்க தொடங்கியிருக்கிறாரு. அதுவும் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுங்க அப்படின்னு கேட்க தொடங்கியிருக்கிறாரு. உடனடியாக அதுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் வந்திருக்கிறாங்க பாகிஸ்தான் அரசு. பாகிஸ்தான் அரசே அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump-க்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுங்க அப்படின்ற அபிஷியலான பரிந்துரையை செஞ்சிருக்கிறாங்க. எதுக்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த அமைதிக்கான நோபல் பரிசை எதிர்பார்க்கிறாரு? இப்போ உலகத்துல அமைதி நிலவுது, அதுக்கு நான் தான் காரணம். அதிலும் குறிப்பா இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போரை நான் தான் நிறுத்தினேன். இதன் மூலியமா அணு ஆயுத போரை நான் நிறுத்தி இருக்கிறேன். எனக்கு இது வரைக்கும் 5-6 முறைக்கு மேல நோபல் பரிசு கொடுத்திருக்கணும், ஆனா எனக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் ஆதங்கத்தை கொட்டுனதுனாலதான் பாகிஸ்தான் அரசே இந்த பரிந்துரையை கொடுத்திருக்கிறாங்க. இது மேலோட்டமா பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பான விஷயமா இருக்கும். ஆனா இதுல ரொம்ப சீரியஸான விஷயம் அடங்கியிருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய அண்டை நாடுகள் அத்தனையுடனுமே சுமூகமான உறவு கிடையாது. அதிலும் சீனா பாகிஸ்தானை சொல்லவே வேணாம். சமீபத்துல தான் பாகிஸ்தான் கூடனான ஒரு போர்ல ஈடுபட்டு அதை தற்காலிகமா நம்ம நிறுத்தி வச்சிருக்கிறோம். இந்த சூழல்ல தான் இந்த பிராந்தியத்துல பாகிஸ்தானுக்கு அதிக போர் வலிமையை கொடுக்கணும் அப்படின்றதுக்கான முடிவுல சீனா இறங்கி இருந்தாங்க. அதுக்காக தான் J-10 ரக போர் விமானங்களை சமீபத்துல அவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. J-35 ஸ்லெத் ரக போர் விமானங்களை பாகிஸ்தானுக்கு சீனா கொடுக்க இருக்கிறாங்க. அதுவும் 1-2 இல்ல 40 போர் விமானங்களை. உடனே கேட்கலாம், இதுல என்ன பெரிய விசேஷம் இருக்க போது, சீனா எப்பவுமே பாகிஸ்தானுக்கு இப்படியான ராணுவ உதவிகளை செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க அப்படின்னு. இந்த ஸ்லெத் ரக விமானங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள். இது எதிரி நாட்டுடைய ரேடார்ல சிக்காம அதோடைய வேலையை கச்சிதமா எதிரி நாட்டுக்குள்ள போய் முடிச்சுட்டு மீண்டும் திரும்பி வரக்கூடிய வல்லமை படைச்சது. உலகத்துல இப்போ 3 நாடுகள் கிட்ட தான் இந்த மாதிரியான 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள் இருக்கு. ஒன்னு அமெரிக்கா, இன்னொன்னு ரஷ்யா, மூணாவது சைனா. இதுல சீனா இந்தியாவுக்கு இத்தகைய போர் விமானங்களை நமக்கு எந்த காலத்திலையும் கொடுக்க போறது கிடையாது, அது உறுதியான விஷயம். ரஷ்யா ஏற்கனவே உக்ரைனுடனான போர்ல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்களாலும் உடனடியா இந்த போர் விமானங்களை இந்தியாவுக்கு கொடுக்க முடியாது. பாக்கி இருக்கக்கூடியது அமெரிக்கா மட்டும்தான். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் அடிப்படையில ஒரு தொழிலதிபர். அவர் அதிக லாபம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை தான் யோசிப்பாரு. இப்போ சீனா பாகிஸ்தானுக்கு இந்த போர் விமானங்களை கொடுத்துட்டாங்க. இந்தியாவுக்கு இந்த போர் விமானங்களை வாங்கியே தீரணும். ஏன்னா இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானங்களை வச்சிருக்கக்கூடிய 4வது நாடா பாகிஸ்தான் மாறிடுச்சு அப்படின்னா பாகிஸ்தான், சீனா இந்த ரெண்டுமே இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். அதனால இந்த போர் விமானங்களை எப்படியாவது நம்மளுடைய படையில சேர்க்கணும் அப்படின்றது கட்டாயமான விஷயமா மாறிடும். அப்போ எந்த டிமாண்டை அமெரிக்கா வச்சாலும் எவ்வளவு விலை சொன்னாலும் இந்தியா அதை வாங்கித்தான் தீரணும். ஆனாலும் கூட அதை தடுத்து நிறுத்திடணும் அப்படின்றதுதான் பாகிஸ்தானுடைய அடிப்படையான கணக்கா இருக்கு. சமீபத்துல பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி முனீர் அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. வாஷிங்டன்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திச்சிருந்தாரு. இது அமெரிக்க அதிபர் அதிகாரப்பூர்வமா கொடுத்த அழைப்பின் பேர்ல நடந்தது.
ட்ரம்ப் அவருக்கு விருந்தும் கொடுத்திருந்தாரு. இதுலதான் ட்ரம்ப் ரொம்ப சாதுரியமான ஒரு விஷயத்தை செய்யணும்னு முயற்சி பண்ணாரு. G7 கூட்டமைப்பு நாடுகளுடைய கூட்டம் அப்படின்றது கனடாவில் நடந்துச்சு. அதுல கலந்துகிட்ட பிரதமர் நரேந்திர மோடியை நீங்க இந்தியாவுக்கு திரும்பும் வழியில அப்படியே அமெரிக்காவுக்கு வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பை கொடுத்திருந்தாரு. ஆனா அந்த அழைப்பை பிரதமர் நரேந்திர மோடி நிராகரிச்சிருந்தாரு. ஏன்னா ட்ரம்ப்புடைய அடிப்படையான திட்டம் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியும் பிரதமர் நரேந்திர மோடியும் ஒரே இடத்துல சந்திக்க வச்சு ஒரு புகைப்படம் எடுத்து அது வெளி உலகுக்கு கொடுத்தோம் அப்படின்னா உடனடியா இந்த போர் நிறுத்தத்துக்கு நம்ம தான் காரணம், இரண்டு நாடுகளுக்கு இடையில நான் சமாதானம் செஞ்சு வச்சுட்டேன் அப்படின்றத அவரு வெளி உலகுக்கு காட்டிக்க முடியும். இந்தியாவுடைய நிலைப்பாட்டை அப்படியே எதிர்மறையான விஷயமா ப்ரொபகண்டா செஞ்சிடலாம் அப்படின்றதும் அவருடைய திட்டங்களா இருந்துச்சு. ஆனா இதை ஓரளவுக்கு இந்திய உளவு அமைப்புகள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் பிரதமர் நரேந்திர மோடி சரியான நேரத்துல அந்த அழைப்பை நிராகரிச்சிருந்தாரு. இந்தியாவுக்கும் அவர் திரும்பி வந்திருந்தாரு. இப்படி இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் அடிப்படையிலேயே தவிர்த்திடணும், அடிப்படையிலேயே தட்டி பறிச்சிடணும் அப்படின்னு பாகிஸ்தான் ரொம்பவும் தீவிரமா இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்கள்ல பாகிஸ்தானுடைய இந்த வியூகங்களை டிப்ளமேட்டிக் ரீதியாகவும் இராணுவ தடவாளங்கள் ரீதியாகவும் இந்தியா எப்படி முறியடிக்க போகுது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயமா இருக்கு. இப்படி நகைச்சுவையா இருக்கக்கூடிய விஷயத்துக்குள்ள இவ்வளவு ஆழமான விஷயங்கள் இருக்கிறத நம்மளால இந்த செய்திகள் வாயிலா புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்தியாவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.